G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான்.
ஆல்வின், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் மேலத்திடியூர் பகுதியில தனியார் கல்லூரி செயல்பட்டு வருகிறது, பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. அங்கு பல்வேறு மாணவர்கள் தங்கி கல்வியை பயின்று வருகிறார்கள். அப்படி தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் பல்வேறு மாணவர்களுக்கு தொடர் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காய்ச்சல் அடிப்படையில அங்கு குடிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் பருகக்கூடிய தண்ணீரினுடைய சுகாதாரமற்ற நிலையில இருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் அதிகமான மாணவர்களுக்கு அந்த காய்ச்சல் இருந்ததனுடைய அடிப்படையில மாணவர்களினுடைய ரத்தம் மற்றும் மற்றவைகள் எல்லாம் சிறுநீரும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதில் ஒரு மாணவருக்கு எலிக்காய்ச்சல் என்பது இருப்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த மாணவருக்கு உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து மேலும் ஏழு மாணவர்களுக்கு அவர்களுடைய இரத்த மாதிரி மற்றும் சிறுநீரும் ஆஹ் சோதனைக்கு என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த முடிவினுடைய அந்த ஆய்வினுடைய முடிவிலும் அந்த மாணவர்களுக்கும் அந்த காய்ச்சல் இருக்கிறதா என்பது முடிவு செய்யப்படும். ஆனால் ஒரு மாணவருக்கு தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதே வேளையில கல்லூரி நிர்வாகத்திற்கு முழுமையாக தற்போது விடுமுறை என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கல்லூரியில் செயல்பட்டு வரக்கூடிய தங்கியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுகாதாரமற்ற குடிநீர் வழங்கப்படுகிறது. உணவு வைக்கப்படக்கூடிய, உணவு பரிமாறக்கூடிய இடங்கள் என்பதும் சுகாதாரமற்ற நிலையில மிக மோசமாக இருப்பதையும் அங்கு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அதிகாரிகளும் இன்றைய தினம் கண்டறிந்திருக்கிறார்கள். அங்கு உணவு த தயாரிப்பதற்கான உரிமம் என்பது தற்காலிகமாக ரத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. விடுமுறை ஒருபுறம், உணவு தயாரிப்பதற்கு அனுமதி வழங்க வழங்கப்பட்ட அந்த உத்தரவும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான கண்காணிப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த எலிக்காய்ச்சல் என்பது நன்னீரில் எலி மற்ற விலங்குகளினுடைய சிறுநீர் சேருவதால் கெட்ட நுண்ணுயிரிகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு காய்ச்சலை ஏற்படுத்தும். அப்படியான ஒரு நோய் தற்போது அந்த எலிக்காய்ச்சல் என்பது இங்கு ஏற்பட்டிருப்பதை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மாணவருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ஏழு மாணவர்களுக்கு அந்த சோதனை என்பது முடிவினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு அந்த காய்ச்சல் இருக்கிறதா என்பது தகவல் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சுகாதாரமற்ற நிலைகள் உள்ளிட்டவைகளையும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள்.
நெல்லை மாவட்டம் மேலத்திடியூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பி எஸ் என் தனியார் பொறியியல் கல்லூரியில் விடுதியில் தங்கி பயிலும் மாணவர் ஒருவருக்கு எலிக்காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆல்வின்.